ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் 8 ஜூலை எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த எபிசோடு பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாக இருக்குது, பயங்கர விறுவிறுப்பாக இருக்குது. இதை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரதாமா பாரதி கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஆதியோட இதயத்தில் துடிச்சிட்டு இருக்கிறது வாசுவோட இதயம் தான். வாசு வந்து ஆக்சிடென்ட் ஆகி சேர்ந்த அதே நாளைக்கு தான் ஆதியை வந்து ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி அதே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். ஸோ அப்போ இமீடியட்டாக ஆதிக்கு வந்து ஹார்ட் தேவைப்பட்டுச்சு. அதனால் வாசுவோட ஹார்ட்டை எடுத்து டாக்டர்ஸ் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட பாரதி வந்து அப்படியே பயங்கரமாக அழுறாங்க. அழுதுட்டு, அட பாவிகளா, இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு என் கூட எப்படி இத்தனை நாள் எல்லாரும் சகஜமாக பழகினீங்க? நான் எதுவும் எனக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கொடுத்துருக்கீங்கன்னு நினச்சி தினம் தினம் அதை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். கடைசியில் நீங்கள் பண்ண பாவத்துக்கு தான் என்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா, ஏன் இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்போ ஆதி வந்து காஞ்சிபுரம் வந்தது, என் கூட பழகினது எல்லாமே நடிப்பா நாடகமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை பாரதி, தப்பாக புரிஞ்சுக்காத, ஆதிக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, அவனுக்கு இந்த விஷயமே தெரியாது, இது வரைக்கும் நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாரதி வந்து இன்னும் கோவப்படுறாங்க. நான் இதுக்கு மேலே உங்ககிட்ட எதுவுமே கேட்கவோ பேசவோ தயாராக இல்லை, இனிமேல் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் நான் நின்னா கூட எனக்கு தான் அது அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே போய் தன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு தமிழையும் கூட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. சாரதாம்மா வந்து பாரதி பின்னாடியே போய் கெஞ்சுறாங்க, போகாத போகாதன்னு சொல்லி. அவங்க கரெக்டாக வாசலில் வரவும் ஆதி வந்து வீட்டுக்குள்ளே வராரு. வந்த உடனே, என்னாச்சு பாரதி, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க, எங்கே கிளம்புறீங்க இவ்வளோ ராத்திரியில் அப்படின்லாம் சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே இவங்க வந்து என்னவா இருந்தாலும் உங்கள் அம்மா கிட்ட பேசிக்கோங்க, வா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி போயிடுறாங்க. உடனே ஆதி கேட்குறாரு, என்னம்மா ஆச்சு, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஆதி பாரதி இவ்வளோ கோவமாக போகிறாங்க, சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு கேட்ட உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, உன்னோட இதயத்தில் துடிச்சிட்டு இருக்கிறது வாசுவோட இதயம் தான் ஆதி, இந்த உண்மையை நான் வந்து பாரதி கிட்ட சொல்லிட்டேன், அதனால் பாரதி கோச்சுக்கிட்டு கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஆதி வந்து, என்னம்மா இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சுருக்கீங்க, வாசுவோட இதயமா, என்னம்மா இதை இத்தனை நாளாக என்கிட்ட சொல்லவே இல்லை, இந்த மாதிரி இன்னும் வேறு என்னெல்லாமா பண்ணி வச்சுருக்கீங்க, இப்படி பண்ணிட்டீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே கீழே விழுந்துடுறாரு. அவருக்கு ஒரு மாதிரி ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுறது. இதை வந்து அப்படியே சாரதாம்மா கத்துறாங்க, ஆதி ஆதி ஆதின்னு கத்துறாங்க. இப்போ சாரதாமாவை திருப்பி காட்டுறாங்க. ஸோ சாரதாம்மா இத்தனை நேரம் பார்த்ததெல்லாம் கனவு தான். ஸோ நம்ம நினச்ச மாதிரி இது ஒரு கனவு சீக்வன்ஸ் தானே வழியே இன்னும் சாரதாம்மா உண்மையை சொல்லலை. ஸோ பாரதி பக்கத்தில் மருதாணியை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. சாரதாம்மா ஆதின்னு கத்தினோடனே என்னம்மாச்சு என்னம்மாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க நிலைக்கு வராங்க. நிலைக்கு வந்துட்டு, ஓஹோ நம்ம இத்தனை நேரம் நினச்சி தான் பார்த்துருக்கோமா, நம்ம இன்னும் சொல்லலையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. உடனே பாரதி கேட்குறாங்க, என்னம்மா ஏதோ சொல்ல வந்தீங்க, எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லம்மா, நான் ஏற்றுக்கிறேன், சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் சாரதா அம்மா வந்து தான் நினச்சி பார்த்தா மாதிரி நடந்துடுமோன்னு பயந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட எதுவுமே சொல்லலை. இல்லை இல்லை கொஞ்சம் காலையிலேருந்து வெளில அலைஞ்சேன்னா அதோட கொஞ்சம் பிபி மாத்திரை போடலையா, அதனால் டென்ஷனாக இருக்கேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி மழுப்புறாங்க. உடனே பாரதி அவங்களுக்கு வந்து மாத்திரையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஸோ இப்போ வந்து சாரதாம்மா இப்படி யோசிக்கிறாங்க, ஐயோ உண்மையை சொல்லிட்டா ரொம்ப பிரச்சனையாயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட சொல்கிறாங்க. பாரதி, என்ன வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ மோசமாக நம்ம நிலைமை போனாலும் நீ வந்து ஆதியை விட்டு கொடுத்துடக்கூடாது, நீ என்றைக்குமே ஆதியை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது. உனக்கு நாளைக்கு என்ன வேணால் நடக்கலாம், என்ன பிரச்சனை வேணாலும் நடக்கலாம், இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன வேணால் சொல்லலாம், எப்பயா இருந்தாலும் நீ ஆதி கூட தான் இருக்கணும், உன் வாழ்க்கை எப்போவுமே ஆதி கூட இருக்கணும், ஆதியை தனியாக விட்டுறாதம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமாம்மா, நான் ஆதியை விட்டு நானும் தமிழும் எங்கே போகிறோம், என்றைக்குமே நாங்கள் ஆதி கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, இல்லைம்மா இது என் கடமை சொல்லணும், நான் சொல்லிட்டேன், நீங்கள் போய் படுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள அமுச்சு விட்டுறாங்க. இப்போ வந்து பாரதியும் தமிழும் சந்தோஷமாக கையில் மருதாணிலாம் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, யாருக்கு நல்லா செவக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு ஆதி வராரு. ஆதி வந்தோடனே என்ன ஒரே சந்தோஷமும் ஒரே சிரிப்புமா இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டே வராரு. உடனே தமிழ் சொல்கிறா, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்காக நானும் அம்மாவும் மருதாணி வச்சுருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் பாட்டி வந்து நம்ம எல்லாருக்கும் நாளைக்கு புதுசாக போட்டுக்க ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா அப்படின்னு தமிழ் சந்தோஷமாக சொல்கிறா. எல்லா ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இது கேட்டவுடனே ஆதி சொல்கிறாரு, சரி சரி அப்போ நம்ம நாளைக்கு எல்லாரும் புதுசு போட்டுக்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே தமிழ் சொல்கிறா, அப்பா அம்மாவோட மருதாணியை கலைச்சி விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. சும்மா அவர் கிச்சு கிச்சு பண்ணுறாரு, அதில் கையை ஈசிக்காமல் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. இது இப்படியே சிரிச்சுக்கிட்டு ரொம்ப விளையாடிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஸ்வேதா இதெல்லாம் வாசல்ல அவங்க ரூம் வாசல்லேருந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரே வயித்தெரிச்சலாக இருக்குது, ஒரே கோவப்படுறாங்க. அறிவு உடனே வராரு, ஏமா இங்கே நிற்கிறவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இருந்தாலும் ஸ்வேதா அப்படியே அங்கேயே முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. பாரதி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே, இன்றைக்கி தானே சிரிக்கிற, சிரி சிரி, நாளைக்கு உன் சிரிப்பெல்லாம் காணாமல் போக போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் ஆயிடுது. அந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்காக எல்லாம் அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சாரதாமா முன்ன நின்று எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பவானியும் ஏகாம்பரமும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்னமோ நடக்குது, என்னன்னு தான் நமக்கு தெரியல. இந்த அண்ணிக்கும் இந்த அறிவுக்கு ஸ்வேதாக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு, இது என்ன நமக்கு மட்டும் தெரியாமல் இவங்க பார்த்துக்கிறாங்க. ஆனால் பார்ப்போம், எல்லாமே என்னைக்கா இருந்தாலும் வெளியில் வந்து தானே ஆகணும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நம்மக்கிட்டேருந்து மறைக்கிறாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து பாரதியோட அப்பா அம்மா வராங்க. வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டோடனே பாரதி எங்கே அப்படின்னு கேட்டோடனே அப்போ பாரதியும் ஆதியும் மாடியிலேருந்து இறங்கி வராங்க. அதுக்கு முன்னாடி தமிழ் ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வரா. மூணு பேரும் ரொம்ப அழகாக இருக்காங்க. ஸோ இப்போ இப்படி எல்லாரும் இருந்துட்டு சந்தோஷமாக இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஸ்வேதா, அறிவு, ஸ்வேதா அம்மா எல்லாரும் வராங்க. உடனே ஸ்வேதா ஆரம்பிக்கிறாங்க, சரி அத்தை இங்கே வாங்க, நீங்கள் சொல்கிறீங்களா நான் சொல்லட்டுமா, பாரதிக்கு ஒரு உண்மையை சொல்லணுமே நம்ம அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாரதி என்ன சொல்லு ஸ்வேதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா பயங்கர டென்ஷன் ஆகிடுறாங்க. ஆதி எதுவுமே புரியாமல் அப்படியே முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே ஸ்வேதா சொல்கிறாங்க, என்ன அத்தை நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லட்டுமா, பாவம் பாரதி ரொம்ப ஆசையாக கேட்குறாங்கல்ல அப்படின்னு சொல்லி பாரதி அப்படின்னு ஏதோ சொல்ல வராங்க. அப்போ வாசலில் வந்து ரத்னம் சாரும் அந்த ஃபேமிலியும் வந்துடுறது.
நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு ரத்னம் சார் சொல்கிறாரு. இவங்க வந்து ஸ்வேதா பாரதி அப்படின்னு சொல்கிறதுக்கும் ரத்னம் சார் நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்கிறதுக்கும் கரெக்டாக சிங்க்ரனைஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அவர் உள்ள வந்த உடனே இவங்க உடனே வாங்க வாங்க மாமா எப்படி இருக்கீங்க எல்லாரும் கேட்டுட்டு அவங்க உடனே வந்து சொல்கிறாங்க, என்ன மாமா உள்ளே வரும்போதே ஏதோ உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி பாரதி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, ஆமாம்மா பல உண்மைகள் நடக்குது, நமக்கு பாதி விஷயம் தான் தெரிஞ்சிருக்கு, மீதி விஷயம் தெரியறதே இல்லை. ஆனால் அந்த விஷயம் தெரிய வரும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குமா. சரி உனக்கு இங்கே நல்ல விஷயம் நடக்குது, சடங்கு சம்பிரதாயம் நிறைய இருக்குது, ஸோ இதெல்லாம் முடியட்டும், அப்புறம் நான் வந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாரதி உடனே கேட்குறாங்க, இப்போ துரையும் வந்திருக்காரு கூட. துரை வந்து ஸ்வேதாவை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே ஸ்வேதாக்கு ஒரே கோவமாக வருது. உடனே அவள் அப்பாவை கூப்பிட்டு, பாருங்கப்பா அவன் என்னை எப்படி பார்க்குறான் பாருங்க, எனக்கு ஒரே கோவமாக வருதுப்பா, அவன் கண்ணை போய் நான் குத்திடுவேன் அப்படின்லாம் சொல்லின்னு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, மரகதம் வந்து நேராக ஸ்வேதாவை பார்த்துட்டு, என்னம்மா இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, நீ என்ன ஒரு தலையில் பூ கூட இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவை எடுத்துகிட்டு போய் ஸ்வேதா கிட்ட கொடுத்து, இதை தலையில் வச்சுக்கோமா மருமகளே அப்படிங்கிறாங்க. உடனே என்னது மருமகளா அப்படிங்கிறாரு அறிவு. ஆமாம் என் வீட்டு மருமகளை நான் மருமகள் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆதி ரொம்ப அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாரு. பாரதிக்கு தான் ஆல்ரெடி உண்மை தெரியுங்கிறதுனால அவங்க அப்படியே சாதாரணமாக அதை எடுத்துக்கிறாங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் ஸ்வேதா வந்து ஏதோ உண்மை சொல்ல வரத்துக்கு போய் இப்போ கடைசியில் ஸ்வேதாவை இவங்க பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்க இல்லையா ஆல்ரெடி. ஸோ இப்போ இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த எபிசோடை பார்ப்போம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.